ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அந்தோனியார் கோயில் வந்து பெயிண்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கு வந்து கொடி மரம் வைக்கிறதுக்கு உண்டான வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த கொடி மரத்தை பாருங்கள், ஸ்டீலில் போட்டு பைப்பரெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக மோல்டிங் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொடி மரத்தை நம்ம ஒரு மரம் மாதிரி காமிக்கணும் நேச்சுரலாக. இப்போ அதுக்காண்டு உண்டான வேலையை தான் பார்த்துட்ருக்கோம். இது எப்படி வருதுன்னு பாருங்கள். இது ஒரு சவாலான வேலை தான், இருந்தாலும் ஒரு பார்த்துருவார், இவர் தான் பார்க்காம பாருங்க. சரி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. எங்கள் வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டீட்டெயில் வர ஆரம்பிக்குது.
என்ன
அங்கங்கே இந்த இவர் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று காமிச்சுக்கோங்க.
இது பண்ணி விட்ருவாங்க.
அந்த சின்ன சின்ன அந்த பைபர் பூசின அந்த இது இருக்குது, இன்னும் துளி துளியாக இருக்குது, சின்ன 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 தடையாக இருக்குது.
அதெல்லாம் ஃபினிஷிங் வேணும். ஃபினிஷிங்கும் பெரும்பாலும்
கொஞ்சம் பார்த்தா தெரியும் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது.
இது இதோட உங்க பேர் எங்கேயோ போக போகுது. என்ன?
ஆ, ஏதோ பண்ணுற.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய பெண்களுக்கான ஒரு அறிவிப்பு. நமது பள்ளியினுடைய மேல்தளத்தில் இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு அறிவிப்பு. நமது பள்ளியினுடைய மேல்தளத்தில் இஸ்லாமிய பெண்களுக்கான மார்க்க விளக்க